மட்டும் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வள்ளியும் வந்திருக்கிறாங்க.
ஹாய்.
வணக்கம் வணக்கம். கதவு மூடு. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில் எப்படி போச்சு? வணக்கம். எங்க நீங்க ரெண்டு பேருமே லைவ்ல வரமாட்டீங்க வரமாட்டீங்க நிறைய பேர் கேட்டுனே இருந்தீங்க. அதுக்காகவே இந்த வாரம் இன்னைக்கு லைவ்ல வர வச்சிருக்கிறேன். இவங்க சொல்லுவாங்களே, தொலைதூரம் கடந்து பயணம் செஞ்சு இன்னைக்கு நம்ம கூட லைவ்ல வந்திருக்காங்க.
ஆமா, தொலைதூரம் எங்கேயோ போயிட்டாரு.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம்.
போயிட்டாரு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்புறம் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில் என்ன ஸ்பெஷல் உங்க ஊர்ல உங்க வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க. வணக்கம்.
Okay.
Hello Hemnath bro, hi வணக்கம். உங்க பாரு அவன் என்ன போட்டான போறான் பாரு. ஹாய் மயில்
ம். ஹாய்.
மயில் பாரு பயில சைடில். ஹேம்நாத் ப்ரோ எங்க இருக்கிறீங்க? வீட்டில் இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொழுக்கட்டை கடல.
கொழுக்கட்டை கல்லையா? கொழுக்கட்டை கல்ல அவுள் பொரி. வந்துட்டான் அபிஷேக் குமார்.
தமிழ் இங்கிலீஷ் முடிச்சுட்டு அடுத்தது.
அவ்வளோதான், மீதி கூட அப்புறம் பண்ணலாம். வணக்கம் வணக்கம். இல்லை ப்ரோ ஹாஸ்டல்ல தான் இருக்கிறேன். ஏன் ஊருக்கு போகலையா? கை கொடு கை கொடு, இங்க வா, என்கிட்ட வா. போய் பத்துக்கு போ, பத்தாங்கல்ல பத்துக்கு போ. ஏன் ப்ரோ ஏன் வீட்டுக்கு போகல? ஏன் என்ன ரீசன்? ரெண்டாவது லைஃப் வந்துருக்கு, ஆனால் ஆளை காணா. முரளி வேணா ப்ரோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
யாருமே வரலையே.
இல்லை ப்ரோ 11th தான் போகணும்.
11ஆம் தேதி.
Okay bro, okay bro, okay bro. அதான் ஃபங்க்ஷன் போகிறோம் நீங்களா தானே? Okay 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 okay.
அண்ணன்
அண்ணன்றது அவன் தாய் மாமா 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 பையனோட சொல்கிறான்.
ஆமா, பையன் மாமா தானே வரும்.
அண்ணன் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருந்து அப்படி பழகிட்டாங்களாம்.
ஆ,
அதனால் என்ன ஹேமநாத் கரெக்டு தானே? என்ன வீட்டில் எல்லாம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டாங்களா? என்ன சொன்னாங்க? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. புதுசாக வந்த நண்பர்கள் அனைவரும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண தான் தெரியும் யார் பார்க்குறீங்கன்னு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சாம்பார்,
எல்லா வீட்லயும் சாம்பார்.
முருங்காய் போட்ட சாம்பார், கத்திரிக்காய் எல்லாமே போட்டு சாப்பிட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் அப்பளம் வறுவல், கொழுக்குட்டை.
மேட்ச் முடிஞ்சிச்சு.
டேய் நீயே எழுதக்கூடாதுடா.
ஆய் நான் இல்லை, அது கை பிடிச்சதே எழுதி விட்டுறான்.
சரி, ஓகே ஓகே.
அது போடும்பா, 8 கரெக்டாக போடும் பாவு.
இல்ல பாபா ஏய்
இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு சாம்பார் சாதம் சாப்பிட்டு அப்புறம் இன்னைக்கு நம்ம தெருவில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குது.
நம்மளாம் முட்டை போட்டு முட்டை போட்டு போடுவோம்.
அந்த விநாயகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா இப்போ வெஜிடபிள் பிரியாணிலாம் போட்டாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டு வந்துட்டோம்.
நைட்டு அதோட முடிச்சாச்சு.
நான் கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன், நான் சாப்பிடுவேன். ஆ, நீயே போட்டியா?
இல்லையா?
ஓகே ஓகே, நல்ல புள்ள நல்ல புள்ள.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி திவ்ய பாரதி.
திவ்ய பார்கவி எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் வணக்கம். மலேசியாவெல்லாம் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்களா?
அமைதியா இருக்காங்க.
எல்லாமே சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்குதான். கண்டிப்பா ப்ரோ, வாங்க ப்ரோ வாங்க.
வாங்க வாங்க ப்ரோ.
வந்தீங்கன்னா சாப்பிட்டு போகலாம். அதுக்காக சென்னையில இருந்து டிக்கெட் போட்டுன்னு எப்படி ஒரு வரதுக்கு ஒரு 200, போகிறதுக்கு ஒரு 200.
இது பாபா அதே முடிச்சுக்கிட்டுமா கை விட்டிது.
நாளைக்கு நாளைக்கு முடிச்சிடலாம் விடு.
அது தோன்ற பேரன் சொல்லிட்டு
திவ்யா பார்கவி சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கு ஊர்லாம்? நீங்க கொண்டாடினீங்களா விநாயகர் சதுர்த்திலாம்? Just finish. Okay okay. Temple mom kozhukattai and payasam. Okay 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 okay, super.
வா. அது வாங்க வந்து வாங்கினா நான் வாங்கினா.
வா உள்ளே போலாம்.
இங்க வா இங்க வா, எழுதுங்க வா, லைவுக்கு வா.
ஆ ஹாப்பி வாங்க.
எல்லாருமே வந்துக்கிறாங்க ஊர்ல இருந்து. இங்க பாருங்க, நீ வந்து பின்னாடி உட்கார வாடா. அபிஷேகா இங்க பின்னாடி உட்காரு, பின்னாடி.
வா யோகித் வா.
அபிஷேக் யோகித் எல்லாமே வந்திருக்காங்க. அபிஷேக் வந்து இன்னைக்கு லைவ் வருவோன்னு எங்க கூடவே நீங்க தூங்க போறேன்னு இருக்காரு அவரு. அபிஷேக் குமார் வந்திருக்கிறாரு. டாக்டர் பக்கத்துல கேம் விளையாடுறாங்களா? டாக்டர் வந்து அவங்க தம்பி இருந்து மொபைல் அப்படின்னு ஓடிட்டாங்க. இப்படியோட இந்த பக்கம் வாடா, இங்க இருந்து இங்க உட்காரு மேல.
என்ன செய்ய?
ஹாப்பியா இருக்குன்னு போதும். யார் இது?
திவ்யா பார்க்க ஐயோ அங்க பாரு.
என்ன?
நீங்க வேற எதுவும் நல்லா சொல்லக்கூடாது,
அப்படிலாம் இல்லை,
இது தவறு.
உனக்கு பொறாம.
ஏற்கனவே வந்து ஒரு டைம் சொல்லிட்டீங்க வேற. Okay okay. Humble ஃபேஸ்னா இது நடிப்பு மேடம், இது நடிப்பு.
இல்லை
இங்க வா, மேல உட்காரு வாடா. ஏன்டா உட்கார முடியலையா?
வா, இங்கே உக்காந்துடா.
இங்க உட்காந்தா உன் ஃபேஸ் தெரியாது. ஆ ஓகே ஓகே, வா வா.
பரவாயில்ல விடு. ஆ ஓகே.
இங்க பாருங்க, அபிஷேக் குமார் வந்துருக்காரு. அபிஷேக் குமார்.
வா யோகித் வா.
No no no, அவர் வந்து வந்து அந்த சேனலோட அம்பாசிடர் அவரு. அவர் ஃபேஸை காட்டணும்னா அவருக்கு தனி ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். சாக்கோஸ்லாம் கொடுத்தாதான் வருவார். அதனால அவரு சாக்கோஸ்லாம் இல்லாமல் இந்த ஃபேஸை காட்ட மாட்டாருங்க.
உழப்பற.
என்ன கரெக்டாக எழுதிட்டு கரெக்டு தானே? டன். அவர் என்ன இப்போ முறப்பாக்குறாரு செல்ல போடணும்னு.
பொறாமை அக்கா.
ஆமா ஆமா சிஸ்டர்.
என் மூஞ்சி பொறாம படுற மாதிரி இருக்குது. ஆடா பாவமே. ஏய் மூந்திர போறவா, கீழே இறங்கு. இந்த மூஞ்சி பார்த்தா பொறாம படுற மாதிரி இருக்குது. சரி ஓகே விடுங்க. பொம்பளைக்கு பொம்பளை, பொண்ணுக்கு பொண்ணு சப்போர்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஹேம்நாத் குமார் கிட்ட சொல்லு. ஹேம்நாத் நீ சொல்லு.
உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு.
அவன் ஏய் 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 என்ன
அங்க பாரு. கரெக்டு.
ஆ பாத்தியா?
நீ உழ போற எழுத்து.
என்ன அக்கா குக்கிங் பண்ணீங்க?
சாம்பார் கொழுக்கட்டை கடலை தான்ப்பா.
சாம்பார், கொழுக்கட்டை, கடலை, அப்புறம் வந்து சாம்பாரில் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு வச்சாங்க.
இந்தாப்பா.
அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் வந்து அப்பளம், அப்புறம்
அக்கா போனா அப்பளம்
பாயாசம்.
வந்து பாயாசம், அப்புறம் வந்து ஐ கிருபா வந்து பாரு.
கிருபா ஹாய்.
ஹாய் ஹாய் கிருபா, வணக்கம், வாங்க பேசலாம். வேகாம பாருங்க. அபிஷேக் குமார், மாமியாரே தெய்வம். கொழுக்கட்டை முடிஞ்சதா இருக்கா?
இருக்கு இருக்கு.
கொழுக்கட்டை இருக்கு, கண்டிப்பா வரலாம், சாப்பிடலாம்.
வரலாம், சாப்பிட்டு போங்க.
என்ன ஆச்சு?
மாமியாரே தெய்வம். உங்க பேர் என்ன? பரவாயில்லையே, இது டாபிக் என்ன இது? மாமியாரே தெய்வம்.
டாபிக் இல்லை, சேனல் நேம் நேமா
மக்கள் ஆயிடுச்சு.
நைஸ் ஃபுட், thank you.
மாமியார் தெய்வம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர் நீங்க? எச்சு ஊர் தான்.
யாருக்கு?
ஹேம்நாத்துக்கு.
நான் செய்யறது சாப்பிட்டா நீ போயிடுவீங்க. ஒன்னா டேட் ஃபுட்டு.
கோவை சகோ, ஓகே ஓகே ஓகே.
என் ஃபுட்டை சாப்பிட்டு என்ன பண்ணுவீங்க?
கார்த்திக் ப்ரோ வரல ப்ரோ, அவர் அன்னைக்கு வந்து கோவமா போனாரு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
வருவார் வருவாரு.
ஏ என்ன
அபிஷேக் குமார் இன்னைக்கு லைவ் போட்டே ஆகணும், நான் இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டாரு. அதனால இப்ப லைவ் ஓபன் பண்ணோம்.
என்ன போனா அக்கா தரமாட்டாங்களே.
சார் பேசினா ஏதாவது தப்பானா, ஏதாவது ஒன்று தப்பானா வரவே மாட்டேங்குது ஸ்பெல்லிங்க.
தமிழ் டைப்பிங் வச்சுக்க. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அப்புறம் திவ்ய பார்கவி எங்க போனீங்க இன்னைக்கு? மலேசியாவில் ஜாலியாக இருந்தீங்களா? இன்னைக்கு ஷாப் ஓப்பன் பண்ணீங்களா இல்லை லீவா?
இன்னைக்கு லீவு. நீயே ஷாப்பு லீவ் போட்டு இருக்கும்போது அவங்க இருக்க மாட்டாங்க. உனக்கு நீயே படுத்து தூங்குற, அவங்க வேலை இருக்காது வீட்டில்.
என்னப்பா?
அக்கா பாக்குது. சரி தூங்கு தூங்கு வா.
பாவனா
ஆ பாவா முடிச்சிச்சு முடிச்சிச்சு. பாவனா எங்க முடிச்சது? அபிஷேக் தான் முடிச்சான்.
இல்லப்பா, அது போடுதுப்பா. நம்மளாம் 8 நான் படிக்கும்போது முட்டை போட்டு முட்டை போட்டு போடுவோம்.
ம்.
அது கரெக்டாக 8 போடுது.
கரெக்டாக போட்டுதாடா.
சார் ஆ சரி சரி காய் ஊசி கழுத்து வலிச்சுதா? இன்னும் ஒரு ஹோம்ஒர்க் தான் முடியல. ஏன் சார் ஒரு பேஜ் அடிச்சு வச்சிருக்காங்க?
எல்லாரும் பேசுறாங்களா?
இல்ல இல்ல, இருப்பாங்க இருப்பாங்க.
சே ஒரு பேஜ் அடிச்சு வச்சிருக்காங்க.
ஆ ப்ரோ, கார்த்திக் ப்ரோ வந்து அன்னைக்கு கண்டார ஒழி கார்த்திக் சொன்னது வரவே மாட்டாரு ப்ரோ.
என்ன ஏதோ கிருப அமைச்சிக்குது.
Today going Vinayagar temple. Okay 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 okay
Bhavana Bhavana homework முடிச்சிருச்சு.
okay okay. நாங்கள் எங்கேயும் டெம்பிளுக்குலாம் போகல.
ஏன் நம்ம கோயிலுக்கு நம்ம தெருவுலயே இருக்கே.
பக்கத்துல நம்ம தெருவில் ஒரு டெம்பிள் இருக்கு. அங்கே தான் போயிட்டு இதுக்கு போனோம். வெஜிடபிள் பிரியாணி போடுறாங்கன்னு சொன்னாங்க. அதான் போயிட்டு சாப்பிட்டு வந்தோம்.
இல்லை இல்லை.
ஓகே.
பாவனா ஹாலில் இருக்குது. நீ வரலையா? நீ வீட்டுக்கு வரலையா? கிருபா அங்கே தூங்குறியா? சரி தம்பி இங்கே தூங்குறான் சொல்ற.
என்ன எந்த ஒர்க்கு?
கண்டார ஒழி கார்த்திக் ப்ரோ அன்னைக்கு அவரால் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதை வரையும் யாரும் சொல்லவே மாட்டேன். அது கரெக்டாக அந்த நேமுக்கு ஏற்ற மாதிரி வருது. என்ன பண்ணுறது? திவ்யாவோட ஐயோ இதுலேயும் திவ்யா இருக்கிறாங்க வேற.
ஓ, இது அன்னைக்கு போட்டீங்களே கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு.
ஆஹா,
ம்.
அதுக்கப்புறம் இப்போ நடந்தது முந்தானத்தா என்னமோ நடந்தது.
ஏன் ஆரம்பிச்சிருக்காங்க?
வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம் வாங்க.
நீ போய் பாரு போ அக்கா கூட.
அவனுக்கு என்ன மம்மு எடுத்து கொடு.
மம்மா.
மம்மு சாப்பிட்றியா? வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம்.
கிருபா நான் வரல, வீட்டிலே நீ அங்கே சொல்ற.
அதெல்லாம் பசங்க பக்கத்துல வச்சுக்கிட்டா ப்ரோ எல்லாமே யூடியூப்ல வந்துருது.
வணக்கம் ரகர் பாய். வணக்கம் வணக்கம் ப்ரோ. ஹாப்பி
வணக்கம் வணக்கம்,
அவர் ஒரு லைக் போட்டிருக்கிறாரு.
எப்படி இருக்கீங்க ரகட் பாய்?
வணக்கம்.
லைக் டன், மிக்க நன்றி. நீங்க எந்த ஊரு, உங்க பேரு? நலமா இருக்கீங்களா? Okay okay okay, நானும் நலம். ஓகே. ஏய் நான் வந்துடுறேன் பாரு.
சரி, இப்போதைக்கு முடிச்சுட்டு.
எதுக்கு?
நாங்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் ஒரு விநாயகர் கோவில் இருக்கு, அங்கே தான் போயிட்டு வந்தோம்.
வாங்க பேசலாம், பழகலாம்.
நேட்டிவ் வந்து திருநெல்வேலியா? Okay okay bro, okay bro.
பாபே தம்பிக்கு கொஞ்ச நேரம் கூட.
Bro, ஒரு 10 நிமிஷம் நான் லைவுக்கு வந்துடுறேன். இப்போதைக்கு முடிச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் லைவ் வந்துடுறேன். ஆ?